பொதுமக்களுக்கு தீங்கு ஏற்படுத்தும் நாய்களின் உரிமையாளர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. அண்மையில் சென்னை ஜாபர்கான்பேட்டையை சேர்ந்த கருணாகரன் என்பவரை பக்கத்து வீட்டில் உள்ள வளர்ப்பு நாய் கடித்து குதறியதில் அவர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இதை தடுக்க முயன்ற நாயின் உரிமையாளர் பூங்கொடிக்கும் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில் வளர்ப்பு நாய்களை வைத்திருப்போருக்கு சென்னை மாநகராட்சி நிர்வாகம் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. அதன்படி பொதுமக்களுக்கு அச்சமூட்டும் வகையிலான நாய்களை வளர்க்கக்கூடாது எனவும், மக்களுக்கு தீங்கு ஏற்படுத்தும் நாய்களின் உரிமையாளர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உரிமம் பெற்ற நோய் தடுப்பூசி செலுத்திய நாய்களை மட்டுமே வெளியிடங்களுக்கு அழைத்து செல்லலாம் எனவும், பொது இடங்களுக்கு செல்லும் போது ஒரு நேரத்தில் ஒரு செல்லப்பிராணியை மட்டுமே உரிமையாளர் கொண்டு வர வேண்டும் எனவும், பொது இடங்களில் கழுத்துப்பட்டை முகமூடி அணியாமல் நாய்களை கொண்டு வரக்கூடாது எனவும் சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது.